திருநெல்வேலி மாவட்டம் கடற்கரை ஓரம் ஆத்தங்கரை பள்ளிவாசல், நம்பியாற்றன் கரையில் உள்ள ஆற்றங்கரை பள்ளிவாசலுக்கு அருகே உள்ள தோட்டவிளை. இன்று ஆய்வுப்பணிக்கு விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் தோட்டவிளை. நிலத்தடி நீர் வளமும் நில நிலத்தடி நீர் தரமும் மிகவும் குறைவான பகுதிகளில் இது ஒன்று. மிக மிக கடினமான பாறை பகுதி இந்த ஏரியா தோட்டவிளை. இந்த இடத்துக்கு கிழக்க உவரி தேரி ஆரம்பமாயிரும். கடற்கரை இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். இதுதான் ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம். முதல் ஸ்கேன் நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பார்க்க வெறும் தேரி மணல் மாதிரி இருக்குது. நடப்பதற்கே மிகவும் சிரமம். உழவு வேறு போட்டிருக்காங்க. நல்லா சேண்டி சாயில். தினமும் இந்த மண்ணுக்கு வந்து தண்ணீர் விட்டாகணும். ஆனால் கீழே வந்து ஒரு அறுபது அடிக்குள்ளே கீழே கருங்கல் பாறை ஆரம்பமாயிரும். மேற்கிருந்து கிழக்கு நோக்கி பாறை அமைப்பு. அதனால் வடக்க தெற்க நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதனுடைய கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேற்கிருந்து கிழக்கு நோக்கி பாறை கிடக்கு. அதாவது பாறைன்னா நீரோட்ட கொடி. அதை நம்ம வடக்கு தெற்க ஏறக்குறைய செங்குத்தாக கட் பண்ணுறோம். அதாவது பெர்பெண்டிகுலராக மேற்கு கிழக்கு கிடக்கிற பாறையை நம்ம வடக்கு தெற்க கட் பண்ணுறோம். அப்போ பல விதமான பாறை அமைப்புகளை அதை கட் பண்ணுதுன்னு அர்த்தம்.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவிலையும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. ஆனால் அது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் பெட்டரான இடம். இந்த கிழக்கு தென்கிழக்கு ஓரத்தில் அவங்க இடத்தினுடைய ஒரு பகுதி இது. கன்னியாகுமரி நெடுஞ்சாலையை ஒட்டி உள்ள இடம். இதில் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் அடையாளம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த மூணாவது ஸ்கேன் அடையாளமும் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் ஏறக்குறைய கிழக்கு மேற்க ஒரே சரம் மாதிரி தோணுது.
உப்பு தன்மை எழுபது பர்சன்ட் இருக்காதுல்ல.
எழுபது பர்சன்ட் தான் ரிப்போர்ட்டு வருது. ஆனால் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து நம்ம ஆற்றுன்னு வருதுன்னு நீங்கள் போ நீங்கள் தான் பார்த்து பார்த்து தான் இருக்கும்.
ம் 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 அது கிணறு, அந்த ரோட்டு ஓரத்தில் கிணறு.
ஆமாம், அந்த அளவுக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு தண்ணி இது இருக்குது.
ம்
அது எத்தனை பர்சன்டேஜ் உப்பு காட்டும் காமிச்சுன்னா அந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னா?
அதுவே ரொம்ப நல்ல தண்ணி கிடையாது.
ஆமாம், ரொம்ப நல்ல தண்ணி கிடையாது.
க கிணத்து தண்ணி.
குளிக்கலாம், துவைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. வாழை கிழைக்கு ஊற்றுனா நல்லா தான் வாழலாம், நல்லா தான் இருக்குது.
ஆமாம், நான் ஆறு ஆதி காலத்தில் குடிச்சிட்டு இருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஆத்தண்ணி கொடுத்தோம்ல, அதுக்கு பிறகு அதை குடிக்க மாட்டீங்க. சரியா? அது வந்து ஏறக்குறைய எண்ணூறு கடினத்தன்மை அப்பவுமே.
ஆ
மூணாவது ஸ்கேன் முடிஞ்சிட்டு அந்த மூன்றரை ஏக்கர் இடம் அது. மூணு ஸ்கேன் போதுட்டார். மூணு ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ரெண்டாவது மற்றும் மூணாவது ஸ்கேன் இடம் அடையாளம் பரவாயில்ல.
சரி, வேலைக்கு போகணும். வீட்டுக்கு.
இந்த இடம் அவங்க இடத்தினுடைய வேறு ஒரு பகுதி, ஒரு ரெண்டரை ஏக்கர் இடம். தோட்ட விலைக்கு நேர வடமேற்கு பகுதியில் ஒரு இடம் தனியாக இருக்குது. இது வரைக்கும் எதுவுமே போர்வெல் எதுவுமே போடலை. இது முதல் ஸ்கேன் நடக்கு.
முதல் ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வைக்கலை. இது முதல் பார்த்த ஏரியாவோட இந்த இடம் ரொம்ப கஷ்டமான ஏரியாவாக இருக்குது. இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு மேற் வட வடக்கு மேற்கு பகுதியில் பிரம்மாண்டமான குவாரி இருக்கிறதா சொல்கிறாங்க.
கல்கோரி காலங்க ப்ராப்ளம் வருமா?
பார்க்கநேரி பார்க்கநேரி குவாரின்னு பேர்.
கல்குவாரி எங்கே இருக்குது?
கிலோமீட்டர் பக்கம் இருக்கும்.
அது அந்த சிறை வேறு, இது வேறு.
அது பல நூறு அடி ஆழம் போயிருக்கதா சொல்கிறாங்க. நிலத்தடி நீரை ஃபுல்லாக உறிஞ்சி வெளியே தள்ளுறாங்க.
ம் ஆமாம், அவங்க ரொம்ப உறிஞ்சி எடுக்காங்களோ.
இந்த குவாரி வந்த பிறகு தான் இந்த ஏரியாவினுடைய நீர்மட்டமே ரொம்ப மோசமாக பாதிப்பு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த லோக்கல் மக்கள் சொல்கிறாங்க.
ஆழம் எவ்வளோ போய் சீலாச்சி குளத்துலலாம் இருக்குது.
எங்க வந்து வருஷ கணக்காயிட்டு
இப்போ ஊர் ஊர் பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம் வச்சுருக்கு.
தோட்டவில் தான்
அது ஓரளவுக்கு கம்ப்ரஸருக்கு ஓட வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை, இது குவாரி இருக்கிறது
கோரி இருக்கிறது வந்து
பார்க்கிற ஏரியாவில் குவாரி உண்டு. ஆமாம்,
ஆமாம், அந்த இதுதான் ரொம்ப.
ஆழம் ரொ ரொம்ப ஆழம் போயிட்டோம்.
ஆமாம்,
ஒரு நானூறு அடி.
தாண்டுங்க
எப்போ அவ்வளோ ஆழம் போயிட்டாங்களா?
ஆளுங்க
பம்மிங் பண்ண முடியாது.
அப்போ
ஏன்னா
இல்ல கம்மி போய் போய் இந்த முண்டை இந்த எங்க ஊருக்காரி என்ன செய்வோம், அவங்ககிட்ட ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கலெக்டர் சொல்லி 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 எல்லாம் எங்க குடும்பத்துக்கு அவனை குழப்பி இருக்காங்க.
ம்
அவனும் குடும்பம் காக்கணும் பொண்ணு கேட்டு நல்லா அழுது.
என்ன அவ
ஆனா அவன் உள்ள உழுங்குனா
எங்களை மாதிரி ஆஃபீஸில்
எ எத்தனை வருஷமாக அந்த குவாரி நடக்கு?
அவன் ரொம்ப கிடையாது.
ஆ யாருக்கு வருஷமா பத்து வருஷமா.
அதாவது குவாரி வந்து அரசியல்வாதிகள், அரசு அதிகாரி எல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
இதை யாரும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் லோக்கல் உள்ள மக்கள் கடுமையாக எதிர்த்தால் ஒழிய.
எழுத்தாலும் அதுக்கு பணம் கொடுத்தோன்னா அது நம்ம இல்ல.
ஆமாம், இப்போ நீங்கள் எதுக்கீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு பணம் கொடுத்தா நீங்கள் ஆஃப் ஆயிடுறீங்க, அவங்களுக்கு பணம் கொடுத்தா அவங்க ஆஃப் ஆயிடுறாங்க. என்ன செய்ய, ரொம்ப ஆழம் போய் தண்ணியை உரிய உரிய சுற்றி உள்ளதெல்லாம் பாதிப்பு தான் கண்டிப்பாக.
பாப்பு வந்துச்சு
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த நெய்வேலின்னு ஒரு இடம்,
சேலை கொடுத்தாங்க எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அந்த சுரங்கம் ஆரம்பிக்க முன்னாடி தண்ணி அவ்வளோ தண்ணி வளம் உள்ள இடம். சுரங்கம் ஆரம்பித்த பிறகு ஃபுல்லாக தண்ணியே இல்லாமல் போயிடுச்சு.
ஆ எல்லா இடமும்
சுரங்கம், கல் சுரங்கம், ஏதாவது குவாரி சுரங்கன்னு வந்துட்டுனாலே தண்ணி அவ்வளோதான்.
எங்க ஊர்ல கொண்டுட்டான். பாக்கல பாக்கல.
ஆ இப்போ மறுபடியும் ரெண்டாவது கோரி ஆரம்பிச்சு மூணாவது திருப்பி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
ஆ ஆரம்பிச்சு ஒரு வருஷம்
அதே ஆள்கள்.
ஆ சரி, அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா
செய்ய முடியாதுன்னா
அதெல்லாம் கார்ப்பரேட் நிறுவனம் மாதிரி. இந்தியாவை ஆள்றதே பெரிய கார்ப்பரேட்டு தான்.
ஆளுதான் கடற்கரை என்ன
அதை சொன்னோம்ல, நடந்த விஷயம் சொன்னோம்ல.
அவன் வீட்டுக்கு
கிணறுல எத்தனை ஆழம் இருக்குங்க?
கிணறு எத்தனை அடிப்பா? கிணறு எத்தனை அடி?
அறுபது அடிக்குள்ளே தான் இருக்கா? கோடையில் தண்ணி இருக்கா கொஞ்சமாவது?
போரை தண்ணி பண்ணியா?
முந்நூறு அடி தண்ணி.
தண்ணி பத்து ஓடும்.
பத்து நிமிஷம் ஓடுது.
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
பொதுவாக அந்த பகுதி மிக மிக கடினமான பாறை பகுதி. அதனாலேயே இங்கே குவாரி இருக்குது.
இந்த மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
குவாரியில் ஊறி வர்ற தண்ணி அதிகமாக எடுக்கிறனாலையும் நிலத்தடி நீர் வளம் குறையுது.
இந்த மூணு ஸ்கேனில் ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த அடையாளம் பெஸ்ட்டு.
மழை பொதுவாக எராட்டிக் ரெயின்ஃபால் தான் அந்த ஏரியாவில்.
இந்த ரெண்டரை ஏக்கர் இடத்துக்கு கம்ப்ரஸருக்கு தேவையான தண்ணி அது கொடுக்கும்.
அது இந்த ஆண்டு மிக மிக குறைவான மழை இந்த பகுதியில்.
தேவையான அந்த மூணாவது ஸ்கேன் உள்ள பாயிண்ட்டை அவங்க பயன்படுத்திக்கலாம்.
நிலத்தடி நீர் நில மழை பெஞ்ச தண்ணி நிலத்தடி நீராக மாற வாய்ப்பே இல்லை. மழை அளவும் குறைவு, பாறை அமைப்பும் மிக கடினம்.
இந்த வருடம் மழை அளவும் மிகவும் குறைவு.
மிக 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 குறைவான நிலத்தடி நீர் வளம் தான்.
இந்த நேரத்தில் கம்ப்ரஸருக்கு தண்ணி கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
அவங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் கம்ப்ரஸரில் தண்ணி வந்தாலேயே பெரிய விஷயம்.
ஆறு ஸ்கேன் மொத்தம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுதான் பெஸ்ட்டு ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. கடினப்பாறைக்கு இடையில் ஒரு பிளவு கிடக்கு. இதில் நான் அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேன் ரெண்டாவது பகுதியில். இது ரெண்டாவது ஸ்கேன் ரெண்டாவது ஏரியாவில் உள்ள இதை தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது மூணாவது ஸ்கேன் அடையாளம்.